வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். பிறை தென்பட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாட்டம். மசூதிகளில் சிறப்பு தொழுகைக்கு ஏற்பாடு. மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் தழைக்கட்டும் என தலைவர்கள் வாழ்த்து. தமிழகத்தில் உதயமாகிறது 7 புதிய நகராட்சிகள். புதிய நகராட்சிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியீடு. கோடை வெயிலின் உக்கிரம் காரணமாக ஆரம்ப பள்ளி வகுப்புகளுக்கு முன்கூட்டியே இறுதித் தேர்வு. ஏப்ரல் 17ஆம் தேதியுடன் தேர்வுகள் முடியும் வகையில் அட்டவணை மாற்றம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக பேச்சு. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை பெறுவோம் என நம்பிக்கை. அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி விவகாரம் குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை என தமிழக பாஜக தலைவர் Annamalai பேட்டி. தன்னுடைய நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் திட்டவட்டம். டெல்லியில் மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்த செங்கோட்டையன் இருவரிடமும் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேசியதாக தகவல். சந்திப்பு குறித்து அமித் ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் வேறு வேறு காரணம் சொல்கிறார்கள். யார் பொய் சொல்கிறார்கள் என்பது விரைவில் தெரியும் என அமைச்சர் ரகுபதி விமர்சனம். 2026 தேர்தலில் தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையேதான் போட்டி என கூறிய Vijay யின் கருத்தை வரவேற்கிறேன். எதிரியை தனித்துதான் சந்திப்பேன் எனவும் Seeman திட்டவட்டம். ஒடிசா மாநிலம் கட்டாக் அருகே கமக்கியா எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்து. ஒருவர் உயிரிழந்த நிலையில் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயம். தொடர் ரயில் விபத்துகள் தொடர்பாக பிரதமரும் ரயில்வே அமைச்சரும் மௌனம் காப்பதாக காங்கிரஸ் குற்றச்சாட்டு. பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தல். ஹிமாச்சல் பிரதேச மாநிலம் குல்லு பகுதியில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவால் வேரோடு சாய்ந்த பிரம்மாண்ட மரம். 6 பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்த நிலையில் 5 பேர் படுகாயம். கோவை, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஏப்ரல் 2ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு. கோவை, நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களில் ஏப்ரல் 3ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவல். அணு ஆயுத உற்பத்திக்கு தடை விதிக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்தால் ஈரான் மீது குண்டு மழை பொழியும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. நார்வேயில் உள்ள ராக்கெட் ஏவுதளத்தில் பயங்கர விபத்து. விண்ணிற்கு புறப்பட்ட சில நொடிகளில் கீழே விழுந்து வெடித்த ஜெர்மானிய ராக்கெட். விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற IPL league போட்டியில் ஹைதராபாத்தை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது டெல்லி. டெல்லி அணியின் டூப்ளெசிஸ் 27 பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தல். கவுஹாத்தியில் நடைபெற்ற IPL league போட்டியில் ராஜஸ்தான் அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. கடைசி ஓவர் வரை பரபரப்பாக சென்ற ஆட்டத்தில் CSK போராடி தோல்வி. IPL T20 cricket தொடரின் இன்றைய லீக் ஆட்டத்தில் மும்பை மற்றும் கொல்கத்தா அணிகள் பலப்பரீட்சை. மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் போட்டி.
LPG tanker லாரிகள் உரிமையாளர்களின் வேலை நிறுத்த போராட்டம் வாபஸ். புதிய ஒப்பந்தம் தொடர்பான கோரிக்கையை எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்றதை அடுத்து அறிவிப்பு. ஜவுளி கழிவுகள் மேலாண்மையில் திருப்பூர் சிறந்து விளங்குகிறது. மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பாராட்டு. ATMஇல் மாதாந்திர வரம்பை தாண்டி பணம் எடுப்பதற்கான கட்டணம் 23 ரூபாயாக உயர்த்தியதற்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம். ஏழை மக்கள் பணம் சேர்க்கும் நோக்கத்தை தடுக்கும் என சமூக வலைதள பக்கத்தில் பதிவு. கோவில்களில் சாதியின் பெயரால் திருவிழாக்கள் நடத்தக்கூடாது என்ற உயர்நீதிமன்ற உத்தரவை அறநிலையத்துறை பின்பற்றும். அனைத்து இணை ஆணையர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சேகர்பாபு விளக்கம். ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை கோரும் விவகாரத்தில் தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி. ஆன்லைன் ரம்மியால் ஏற்படும் தற்கொலைகளை இனியும் வேடிக்கை பார்க்கப் போகிறதா என்றும் ஆவேசம். பிரதமர் மோடியைப் போல தமிழ் கலாச்சாரத்தை காப்பவர் யாரும் இல்லை. மயிலாடுதுறையில் நடந்த கம்ப ராமாயண பெருவிழாவை தொடங்கி வைத்து ஆளுநர் RN Ravi பேச்சு. நெல்லை மதவக்குறிச்சி அருகே மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரத்தில் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. சுகாதாரத்துறை மூலம் மருத்துவ கழிவுகளை அகற்றும் பணி தீவிரம். சென்னை KK நகர் பகுதியில் பணிபுரிந்த வீட்டில் நகைகளை திருடிய பணிப்பெண் கைது. 11 சவரன் நகையை பறிமுதல் செய்த நிலையில் மேலும் ஒருவருக்கு போலீஸ் வலைவீச்சு. சென்னை நந்தனம் அருகே மதுபோதையில் காரை இயக்கி விபத்தை ஏற்படுத்திய மருத்துவ மாணவர் கைது. கார் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற காவலருக்கு காலில் எலும்பு முறிவு. மேட்ரிமோனி செயலி மூலம் தொழிலதிபர் மகனிடம் சுமார் 1 கோடி ரூபாய் மோசடி. பெண் போல நெருங்கி பழகி பணத்தை கறந்த 4 பேர் கைது. சென்னை விருகம்பாக்கத்தில் பூட்டிய வீட்டில் வெட்டுக்காயங்களுடன் அழுகிய நிலையில் பிணமாக கிடந்த வழக்கறிஞர். உடன் தங்கியிருந்தவருடன் ஏற்பட்ட தகராறில் நடந்த கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை. நெல்லையில் பைக்கில் அதிவேகமாக சென்ற இளைஞர்கள் இருவர் விபத்தில் சிக்கி படுகாயம். பைக் ரேஸில் ஈடுபட்டதால் ஏற்பட்ட விபத்தா என போலீசார் விசாரணை. சென்னை கொளத்தூரில் ஆன்லைன் ட்ரேடிங் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என ஏமாற்றி பெண்ணிடம் 65 லட்சம் ரூபாய் மோசடி. ஏற்கனவே 7 லட்சம் ரூபாய் கடனில் சிக்கி தவித்தவரின் ஆவணங்களை வைத்து மோசடியில் ஈடுபட்ட இருவர் கைது. கோவை மாநகரில் 6 இடங்களில் 23 சவரன் வரை நகை பறிப்பில் ஈடுபட்டு வந்த இருவர் கைது. ரோந்து போலீசாரை கண்டதும் வேகமாக பைக்கில் சென்றபோது விபத்தில் சிக்கி கை காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக தகவல். உசிலம்பட்டி காவலர் படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 3 பேருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல். குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து சிறையில் அடைப்பு.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே இருசக்கர வாகனம் மீது அடுத்தடுத்து 3 கார்கள் மோதி விபத்து. 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சோகம். இந்தியாவிலேயே 100 நாள் வேலை திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மாநிலம் தமிழ்நாடு என அமைச்சர் ரகுபதி பெருமிதம். இதில் முறைகேடு நடைபெறுகிறதா என்பதை பாஜக அரசு விசாரணை ஆணையம் அமைத்து கண்டுபிடிக்கட்டும் என்றும் கருத்து. ஹோசூர் அருகே உறங்கிக் கொண்டிருந்த தம்பியை மதுபோதையில் கொடூரமாக வெட்டிக் கொன்ற அண்ணன். கருத்து வேறுபாட்டிலிருந்து வந்த நிலையில் வெறிச்செயல். தேனியில் அரசு பள்ளியில் பெண் சத்துணவு பணியாளருக்கு பாலியல் தொல்லை. ஆசிரியர்கள் இருவர் மீது போலீசார் வழக்கு பதிவு. கொலை மிரட்டல்கள் வருவதாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசில் மீண்டும் புகார். திருப்பத்தூர் அருகே மனைவி உடனான தகராறில் உயிரோடு இருக்கும் மாமியாருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போட்ட மருமகன். கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனைவி புகார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கோவிலில் இருந்த முருகன் சிலையை திருடிய வடமாநில இளைஞர் மற்றும் 16 வயது சிறுவன் கைது. மது அருந்த பணம் இல்லாததால் சிலையை திருடியதாக விசாரணையில் தகவல். விழுப்புரத்தில் நகராட்சி நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கோவிலை நீதிமன்ற உத்தரவுப்படி இடிக்க சென்ற அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தியதால் சலசலப்பு. ஞாயிறு விடுமுறையையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குவிந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி 5 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கோடை விடுமுறையையொட்டி சிறப்பு தரிசனம் ரத்து. நடிகர் யோகி பாபு சிறப்பு தரிசனம் மூலம் அனுமதிக்கப்பட்டதால் பக்தர்கள் அதிர்ச்சி. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா கோலாகலம். இரவில் பொங்கல் வைத்து வழிபட்ட பெண்கள் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கியும் பக்தர்கள் வழிபாடு. நத்தம் அருகே ஜல்லிக்கட்டு போட்டியை நேரில் கண்டு களித்த வீரதீர சூரன் படக்குழு. நடிகர் விக்ரம், நடிகை துஷாரா விஜயன் உள்ளிட்டோர் மேடையில் அமர்ந்து உற்சாகம். வார விடுமுறையையொட்டி கொடைக்கானலில் குவிந்த சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகை கண்டு ரசித்தும் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தும் உற்சாகம். திருவாரூரில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் 50 ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடி சோதனை. ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த 5 பேர் கைது. குஜராத் மாநிலம் சூரத்தில் களை கட்டிய நவராத்திரி மற்றும் ராஜஸ்தான் உதய தின கொண்டாட்டம். ராஜஸ்தானின் பாரம்பரிய உடை அணிந்த 11,000 பெண்கள் கூமர் நடனம் ஆடி உற்சாகம். எம்புரான் திரைப்படத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் நீக்கப்படும் என நடிகர் மோகன்லால் அறிவிப்பு. குஜராத் கலவரம் மற்றும் பாஜகவுக்கு எதிரான கருத்துக்கள் உள்ளதாக விமர்சனம் எழுந்த நிலையில் முடிவு. எம்புரான் திரைப்படத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் இடம்பெற்றதற்கு வருத்தம் தெரிவித்தார் நடிகர் மோகன்லால். தனது அன்புக்குரியவர்களுக்கு ஏற்பட்ட துயரத்திற்காக தானும் எம்புரான் குழுவினரும் வருந்துவதாக சமூக வலைதளத்தில் பதிவு. சபரிமலைக்கு சென்ற நடிகர் மோகன்லாலுக்கு ரசிகர் என்பதால் தாமாக பாதுகாப்பிற்கு சென்ற திருவல்லா காவல் ஆய்வாளர் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்ததோடு விளக்கம் கேட்டு பத்தனம்திட்டா SP அதிரடி நடவடிக்கை.
நடிகர் அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தின் இரண்டாவது சிங்கிள் வெளியீடு. ஜி.வி. பிரகாஷ் இசையில் அனிருத் குரலில் பாடல். நடிகர் கார்த்தி நடிக்கும் சர்தார் 2 திரைப்படத்தின் அறிமுக புரோமோ வெளியீடு. முதல் பாகத்தில் நடந்தவைகளை நினைவூட்டும்படியான காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் நடப்பு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் இணைந்து செயல்பட வேண்டும் என பெப்சி தலைவர் RK Selvamani வலியுறுத்தல். மணிரத்னம், கமல், சிம்பு, தனுஷ் திரைப்படங்களை நிறுத்த வேண்டும் என்று பெப்சியிடம் சொல்வது ஏன் என்றும் கேள்வி. திருச்சி யாழ்ப்பாணம் இடையே 47 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் விமான சேவை தொடக்கம். விமானத்திற்கு கேக் வெட்டி வரவேற்பு அளித்த யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் தலைமையிலான குழுவினர். காசா ஸ்ட்ரிப் பகுதியிலிருந்து ஹமாஸ் தலைவர்கள் வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவுறுத்தல். ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கைவிடாவிட்டால் தொடர் குண்டுமழை பொழியும் என்றும் எச்சரிக்கை. நியூசிலாந்து அருகே பசிபிக் பெருங்கடலில் உள்ள டோங்கா தீவு நாட்டில் அடுத்தடுத்து 2 முறை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ரிக்டர் அளவில் 7ஆக பதிவானதால் பல்வேறு தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. மியான்மர் நாட்டில் மூன்றாவது நாளாக தொடரும் நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 4.6ஆக பதிவானது. அடுத்தடுத்த நில அதிர்வால் பொதுமக்கள் அச்சம். சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் களை கட்டிய சர்வதேச கால்பந்து விளையாட்டுப் போட்டி. இந்தியா ஆல் ஸ்டார்ஸ் அணியை 2-1 என்ற கணக்கில் வீழ்த்திய பிரேசில் லெஜெண்ட்ஸ். அமெரிக்காவில் நடந்த மியாமி ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டி. பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்கா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன.